எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. என்னை ஈன்ற என் தாய் தந்தைக்கும், என்னை நாள்தோறும் சுமந்து கொண்டிருக்கும் பூமி தாய்க்கும், ஐயன் திருவள்ளுவருக்கும் முதற்கண் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழையும் தமிழ் அறிஞர்களையும் பலரையும் மறந்த காலகட்டத்தில் தமிழுக்காகவும் தமிழ் அறிஞர்களையும் கொண்டாடும் வகையில் உலக தமிழ் கழகம் வருடந்தோறும் 5 விழாக்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அவ்விழாவில் ஒன்றான பாரதிதாசன் ஐயா பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கங்களையும், தமிழ் சான்றோர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் முதற்கண் என் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக தமிழர் கழகம் வருடந்தோறும் நடத்தி கொண்டிருக்கும் விழாக்கள் அனைத்துமே சிறப்பானவை. அதில் சிறப்பான ஒரு விழாவான பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாள். ஏனென்றால் தமிழுக்காக பல நல்ல பாடல்களையும் இலக்கியங்களையும் நூல்களையும் படைத்தவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதியார் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர். அவர் தழுவி வந்த பாரதிதாசன் பாரதியை பின்பற்றி வந்தாலும் தமிழுக்காகவே பல பாடல்களை எழுதி புகழ் பெற்றவர். அவ்விழாவை நடத்தும் உலக தமிழர் கழகத்திற்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் தலைவராக இருக்கக்கூடிய புலவர் கே. ராகப்பன் ஐயா அவர்களையும், துணைத் தலைவர் குரு பழனிசாமி ஐயா அவர்களையும், அவர்களுக்கு சற்று உடல்நலம் குறைவாக இருந்த காரணத்தினால் அவர்கள் இன்று வரவில்லை. அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும் என நாம் அனைவரும் சேர்ந்து அவர்களை வாழ்த்துவோம். செயலாளராக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் சோ. சிவலிங்கம் ஐயா அவர்களையும், பொருளாளர் கே. ரமேஷ் ஐயா அவர்களையும், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பசும்பொன் சே. முத்து அவர்களையும் வணங்குகின்றோம். நெறியாளர்களாக இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் புலவர் செந்தலை நா. கௌதமன் ஐயா அவர்களையும், மூ. நா. ப. தமிழ்வாணன் ஐயா அவர்களையும், அரங்க இள வள்ளியப்பன் அவர்களையும், இருவூர் ஆ. ஆறுமுகம் ஐயா அவர்களையும், ஆ. சே. ராசாராம் ஐயா அவர்களையும், முனைவர் மு. க. அன்வர் பாட்சா அவர்களையும், ஆவே மாணிக்க வாசகம் ஐயா அவர்களையும் வாழ்த்தி வணங்குவது பெருமை கொள்கிறது உலக தமிழர் கழகம். அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்துக்களை பாடி நிகழ்ச்சியை முதலில் துவங்கி வைத்த குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் பாவேந்தர் பாரதிதாசன் பாடல்களை சிறப்பாக பாடி அனைவரையும் மகிழ்வித்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திய தமிழை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என எண்ணத்தை ஏற்படுத்திய சமர்ப்பா குமரன் ஐயா அவர்களையும் அவர்கள் குழுவினரையும் வாழ்த்தி வரவேற்கிறது உலக தமிழர் கழகம். அடுத்ததாக நாட்டியம் ஆடி அன்றளந்த மலர்களைப் போல முகமலர்ச்சியுடன் நாட்டியம் ஆடிய ருத்ராலயா நாட்டியப்பள்ளி மாணவர்களுக்கும் அவரது ஆசிரியர்களுக்கும் வாழ்த்து கூறி வரவேற்கிறது உலக தமிழர் கழகம். அடுத்து தலைமை உரையாற்றி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் புலவர் நா. கணேசன் ஐயா அவர்களையும், அறிக்கை படிக்க வருகை தந்திருக்கின்ற சிவ திரு ஆ. வே. மாணிக்கவாசகம் ஐயா அவர்களையும் வரவேற்பதில் பெருமை கொள்கிறது. திருவள்ளுவர் படத்தை திறந்து வைத்த தமிழ் திரு ப. தெய்வ சிகாமணி ஐயா அவர்களையும், பாரதிதாசன் படத்தை திறந்து வைத்த திருமதி அமிதா பானு அன்வர் பாஷா அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கிறது. அடுத்து கருத்துக்களை மழை போல் பொழிய வந்திருக்கும் இந்த வெயில் நேரத்தில் மழை போல் கருத்துக்களை பொழிய வந்திருக்கக்கூடிய அழகின் சிறப்பை பற்றி பேசக்கூடிய முனைவர் காசோ ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களையும், உழைப்பாளர் தினமன்று உழைப்பை பற்றி பேசாமல் இருந்தால் சிறப்பாகாது என உழைப்பாளர் சிறப்பை பற்றி பேச வந்திருக்கக்கூடிய பாவலர் சிவானந்தம் ஐயா அவர்களையும், ஒரு உலகம் எப்படி இருந்தாலும் எங்கும் சென்றாலும் கடைசியாக இறுதியாக வீட்டுக்கு தான் வர வேண்டும். அந்த வீடு இல்லம் எவ்வளவு சிறப்பாக நடக்க வேண்டும் என பேச வந்திருக்கக்கூடிய மேரி சீவிதா அம்மா அவர்களையும் வரவேற்பில் பெருமை கொள்கிறோம். நன்றி ஆற்ற வந்திருக்கக்கூடிய தமிழ் திரு பே ரமேஷ் ஐயா அவர்களையும், விழா தொகுப்புரை ஆற்றிய தமிழ் திரு இருகூர் ஆறுமுகம் ஐயா அவர்களையும் வரவேற்பில் பெருமை கொள்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.